ஐயா பெரியார் அவர்கள்கிட்ட கூட நாங்கள் இவ்வளவு தூரம் வந்து கெஞ்சினது கிடையாது, ஐயா கூட வந்து புரிஞ்சுக்குவாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் ஒரு இதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நடக்கிறது வந்து திமுக ஆட்சி, அதனால் ஐயா வந்து இப் அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, இப்படித்தான் நாங்கள் வந்து அர்ச்சகராகும் போராட்டம் அறிவிக்கும் போது சட்டம் கொண்டு வரேன்னு ஐயா கலைஞர் அவர்கள் சொன்னாங்க. நாங்கள் வந்து போராட்டத்தை வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சோம். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது, அந்த சட்டத்தையே வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீதிமன்றத்திற்கு போய் ஸ்டே வாங்கி அதில் இப்போ வரைக்கும் பிரச்சனை இருந்துட்டு இருக்குங்க, அதனால் இதை நாங்கள் விடுறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் வந்து அம்மா வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆணையர் சொல்கிறாரு, இல்லைங்க கொஞ்சம் எந்த ஒரு சமரசத்துக்கும் வந்து அம்மா வரவே இல்லை, இல்லை இதை நாங்கள் நடத்தியே தீர்வோம். அப்போ பாருங்க எந்த அளவிற்கு அவங்க வந்து அந்த அந்த ஒரு தெளிவோடு தலைவர் அப்படின்னா எப்படி இருக்கணும் தொண்டு. ஏன்னா இப்போ அம்மாவே அந்த இடத்துக்கு ஒரு சமரசத்துக்கு வந்துட்டாங்கன்னா அப்போ எப்படி அது சரியாக இருக்க முடியும்? அப்போ காவல் ஆணையரே சொல்கிறாரு, இல்லைங்க இது பெரியார்கிட்ட கூட எங்களால் பேசி கொஞ்சம் சமாதானப்படுத்தி இதுக்கு ஒத்துக்க வச்சிருக்க முடியும் போல இருக்கு, ஆனால் அம்மா கிட்ட எங்களால் போராட முடியலைங்க, அவங்க ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க, எந்த சமரசத்துக்கும் வரமாட்டேன்றாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த இடத்துல அவங்களுடைய தெளிவு இருக்குல்ல, அந்த உறுதி இருக்குல்ல, இதுதான் வந்து பொது வாழ்க்கைக்கு வருகின்ற பெண்களுக்கு மட்டும் இல்லை. பொதுவாக என்ன சொல்லுவோம்னா பெண்களுக்கான வழிகாட்டி அப்படி இல்லை, ஒரு தலைவர் என்பவர் எப்படி இருக்க வேண்டும்ன்றதுக்கான ஒரு உதாரணம் அம்மா. வெறுமனே பெண்களுக்கான வழிகாட்டியாக மட்டும் இல்லை. அப்போ ஐயா அவர்களை பக்கத்திலிருந்து பார்த்து படித்து வழிநடந்த ஒரு தலைவரினுடைய ஒரு போக்கு எப்படி இருக்கும்ன்றதை வந்து அன்னை மணியம்மையார் அவர்களினுடைய அந்த தலைவராக அவர் இந்த கழகத்தை வழிநடத்திய அந்த காலகட்டங்களில் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அம்மா கூடவே இருந்து அவருடைய அத்தனை செயல்பாடுகளுக்கும் உறுதுணையாக இருந்து எங்கெந்த இடத்துல எப்படி எப்படியெல்லாம் வந்து முடிவெடுப்பார்கள் அப்படின்றதெல்லாம் வந்து தெரிந்து கொண்டு இன்றைக்கு இந்த இயக்கத்தை இப்ப இருக்கிற ஒரு சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இந்தியா முழுமைக்கும் இருக்கின்ற பெண்கள் அதாவது மக்களுக்கான ஒரு வாழ்வா சாவா போராட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு நாம இருந்துட்டு இருக்கோம். அப்போ இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழிகாட்டியாக பெரியார் திரள் தான் இருக்கிறதுன்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்ற போதே தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெளிவா சொல்லிட்டார். அதற்கு ஏற்றாற்போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் இந்த ஆட்சிக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு ஒரு இயக்கம், ஒரு பகுத்தறிவு இயக்கம், ஒரு நாத்திக இயக்கம், ஒரு அரசியல் கட்சிக்கு எந்த அளவிற்கு உறுதுணையாக இருந்து இந்த கொள்கைகளை நடைமுறைக்கு கொண்டு வர முடியும், கொண்டு வர செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாகத்தான் அன்றைக்கு அன்னை மணியம்மையார் அவர்கள் வந்து அதை வந்து வழி நடத்தினார். அதே மாதிரி எழுபத்தி நாலுல இவ்வளவு பிரச்சனைகள், ராவண லீலா நடத்தினாங்க, அவ்வளவுதான், திமுக அரசுக்கு எதிராக வந்து செயல்பட்டுட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தவங்களுடைய வாயை அடைப்பது போல எழுபத்தி ஐந்துல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு சிலை திறக்கிறார் அன்னை மணியம்மையார் அவர்கள். நாங்க இப்படித்தான்டா, நீங்க என்ன வேணா பேசிட்டு போ, எங்களெல்லாம் யாராலையும் பிரிக்க முடியாது, அதான் அதுல இருக்கிற செய்தி. நீ என்ன வேணா உன் செஞ்சு முடிகிற வேலையை நீ செஞ்சுட்டு போ, ஆனா நாங்க இப்படிதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரட்டை குழல் துப்பாக்கிகளாக நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிறதுல மறுபடியும் ஒரு தடவை நிரூபிச்சது தான் வந்து அந்த எழுபத்தி ஐந்துல முத்தமிழறிஞர் கலைஞருக்கு அன்னை மணியம்மையார் அவர்கள் சிலை திறந்தது. அதே மாதிரி அடுத்ததாக மிசா கொடுமை, அதுலலாம் வந்து ஒரு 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 பெரிய ஒரு பின்னடைவு அப்படிங்கிறத விட ஒரு பெரிய ஒரு வீ ஒரு ஒரு எழுச்சி, இன்னும் வந்து கொஞ்சம் கூடுதலான ஒரு வலிமை நமக்கெல்லாம் கிடைத்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு பந்தை ரொம்ப அமுத்தி அமுத்தி வச்சாதான் அது விடும்போது அப்படி வீறு மேலே வந்து ரொம்ப உயரத்துக்கு வந்து அது வரும், வீறு கொண்டு எழும். அந்த மாதிரி அந்த ஒரு சிக்கலையும் சந்தித்த ஒரு விதமாகட்டும், அதுலேயும் வந்து ஒரு பெரிய ஒரு உதாரணமாக அன்னை மணியம்மையார் அவர்கள் திகழ்ந்தார்கள். இன்னும் அம்மாவை பற்றி பேசணும்னா நிறைய வந்து பேசலாம். ராவணலீலா அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்து நாம் வந்து முன்னெடுக்க வேண்டியத ஒரு விஷயமாக நமக்கு இருக்குது. நிறைய வழிகாட்டிட்டு போயிருக்காங்க, இதை இதெல்லாம் செய்யணும், இதை இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு. இன்னும் அதனுடைய பா பாதைகள் வந்து இன்னும் நமக்கு மிக நீளமாக நம்ம முன்னாடி இருக்குது. அதில் தொடர்ந்து நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஐயா அவர்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோளாகவே நான் வைக்கிறேன். அம்மாவினுடைய பிறந்த நாளான மார்ச் பத்தை வந்து தமிழ்நாடு மகளிர் நாளாக வந்து கொண்டாட வேண்டும். இதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளாகவே வந்து நீங்கள் வைக்கணும். ஏன்னா மணியம்மையார் அவர்களை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு தேவை, பெண்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்பொழுதுதான் வந்து அவங்க யாழினி சொன்ன மாதிரி நிறைய மணியம்மையார்களை நம்மால் உருவாக்க முடியும். அம்மா வந்து குற்றாலத்திலிருந்து ஒரு கடிதம் எழுதுகிறார், பெண்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்னன்னா, இதை மட்டும் சொல்லிடுறேன். ஐயா அவர்களினுடைய தொண்டிற்கு பெண்கள் வர வேண்டும், நிறைய பெண்கள் தேவைப்படுகிறார்கள். அதுவும் எப்படிப்பட்ட பெண்கள் அப்படின்னா கல்லு போன்ற மனம் கொண்டவர்கள் தேவை. கல்லு மாதிரி இருக்கணும், சும்மா கின்னுன்னு அப்படி அப்படி நிற்கணும், கெத்தா ஸ்ட்ராங்காக நிற்கணும். யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன அவதூறுகளை சொன்னாலும் சரி, அதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் பெரியாருடைய தொண்டு மட்டுமே எங்களுக்கான ஒரே வழி என்று நிற்கக்கூடியவர்களாக அந்த பெண்கள் இருக்கணும். கல்லு போன்ற மனம் படைத்தவர்களாக இருக்கணுன்றதை அவங்க வேண்டுகோளாக வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்களை நாம இன்றைக்கு உருவாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு விதை என்பது அன்னை.